முருகாசரணம். வேலும் மயிலும் சேவலும் துணை. வதன சரோருக எனும் வெள்ளிகர பாடலை செஞ்சுருட்டி ராகம் அங்கத்தாளத்தில் கேட்போம். எட்டு விதமான அதிக கலப்பு சந்தம் கொண்ட ஒரே திருப்புகழ் பாடல். இருபத்தி ஏழு அக்ஷரங்கள் கொண்டது. சதுஸ்ர ஜாதி திரிபுட்டை எட்டு அக்ஷரம், கண்ட ஏகம் ஐந்து அக்ஷரம், மிஸ்ர ஏகம் ஏழு அக்ஷரம், திஸ்ர திரிபுட்டை ஏழு அக்ஷரம் ஆக மொத்தம் இருபத்தி ஏழு அக்ஷரத்தோடு கூடிய இந்த பாடலுக்கு உரிய தாளத்தை அஸ்வனி முதல் ரேவதி வரை உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் நட்சத்திர தாளம் என்று திருப்புகழ் கான சரஸ்வதி திருமதி டி வி சுந்தரவல்லி அவர்களும் அவரது குமாரத்தி திருமதி பவ்யா ஹரி அவர்களும் போற்றுகிறார்கள். இந்த பாடலில் வள்ளியை பற்றி பேசிய அருணகிரியார் தேவசேனியை மறந்தே போனார். இங்கு அருணகிரியாருக்கு எத்துணை அருளை வழங்கி இருப்பான் வள்ளியின் கணவன் என்பதை சொல்லவும் வேண்டுமா? முகம் தாமரை போலவும் விழிகள் அம்பு வண்டு போன்றும் உடைய வள்ளிப்பிராட்டியின் தனிப்புணத்திலே போய் நின்று கொண்டு எம்முடன் புறப்பட்டு வா, எம் தலமான திருத்தணி இங்கிருந்து காதம் காதம் அரை தூரம்தான் என்கின்றார். காதம் என்றால் பத்து மைல்கள். அதாவது காதம் காதம் அரை தூரம், காதம் பத்து கூட்டல் காதம் பத்து கூட்டல் காதம் அரை ஐந்து, இருபத்தைந்து மைல்கள் தான். அதாவது பத்து கூட்டல் பத்து கூட்டல் ஐந்து இருபத்தைந்து மைல்கள் தான். என்னுடைய பதியும் உன் ஊரும் ஒரே ஊர் என்று சொல்லும்படி அவ்வளவு நெருங்கி உள்ளன. எம் ஊர் வரை காவியில் தேன்மாந்து அழிவாய்ந்து நும் ஊர் வரை சோலை மது நுகரும் என்கிறார் கந்தபுராணத்திலே கச்சியப்ப சிவாச்சாரியார். நம் இரண்டு ஊர்களுக்கும் இடையிலே இருப்பது ஒரே வயல் என்றெல்லாம் லாவகமாக பேசி வள்ளியை சந்தித்த சோலையிலே உன் பராக்கிரமம் எல்லாம் தொலைந்து போக மோகம் மிகுதியால் மடல் ஏறுதல் செய்த ஆசைமிக்க தலைவனே என்கின்றார். மடல் ஏறுதல் என்றால் தலைவன் தலைவியின் அழகை வர்ணித்து ஓர் ஏட்டிலே மடலாக எழுதி அவளது ஊருக்கு சென்று நாற்சந்தியிலே ஒன்றும் பேசாமல் ஒருவரது வசைக்கும் கூசாமல் படத்தில் எழுதிய உருவத்தை பார்த்தவாறு பகலும் இரவுமாக நிற்பான். அவனது உறுதி கண்டு தலைவியின் வீட்டார் தலைவனுக்கு அவளை மணம் செய்து வைப்பார்கள். இப்படி முருகன் வள்ளியை ஊரறிய மடல் எழுதி மணம் செய்து கொண்ட காட்சி கந்தபுராணத்திலே வருகிறது. தொடர்ந்து கண்ணப்ப நாயனாரின் வரலாற்றை பாடுகிறார். இந்த மாமிசம் நன்றாக பக்குவப்படுத்தப்பட்டு தகுதி உள்ளதா இருக்கின்றது என்று கண்ணப்பர் சொல்ல, அந்த வேடன் சேர்த்து தான் முதலிலே ருசி பார்த்து கொடுத்த எச்சில் உணவை சாப்பிட்டு தன் கண்ணில் குருதி பெருகும் பொய் விளையாட்டை காண்பித்த பரிசுத்த மூர்த்தி சிவபெருமானின் புதல்வனே, பக்தர்களை ஆட்கொள்வதற்காக வில்லாலும் கல்லாலும் அடிபட்டு எச்சில் படுத்தப்பட்ட ஆசார விரோத உணவை உண்டாலும் அவனுடைய தூய தன்மை கெடாது என்பதை அறிவுறுத்த தூயவன் என்ற சொல்லை உபயோகிக்கிறார். முருகனும் வள்ளியாகிய பரம பக்தியை ஆட்கொள்ள அவள் காலில் விழுதல் போன்ற லீலாசலம் ஆடுகிறார். இந்த ஒப்புவமை தெரிவிப்பதற்காக இரு சரித்திரங்களையும் பக்கத்தில் பக்கத்தில் பாடுகிறார் அருணகிரி பெருமான்.
நாளும் இளையவ மலைக்கிழவோன் என எப்பொழுதும் குமரனே என்றும் மிக பழமையான நூலான திருமுருகாற்றுப்படையில் சொன்னபடி மலைக்கு நாயகனே என்று ஓதினால் வெள்ள நீர் போல பறந்து வரும் நூறாயிர வேத ஜாதம் எண்பத்தி நூறாயிரம் வேதங்களாகிய பிறப்புகள் நசித்து போக அதிசயம் எப்படிப்பட்டது என்கின்றார். சம்பந்தர் தேவாரத்தின்படி பிறப்பு எண்பத்தி நான்கு நூறாயிரம், ஊருவ பதினொன்றாம், ஒன்பது மானிடம், நீர் பறவை நாற்கால் ஓர் பப்பத்தாம், சீரிய பந்தமாம் தேவர் பதினாலு, அயன் படைத்த அந்தமில் சீர் தாவரம் நாலைந்து, ஆக பதினொன்று கூட்டல் ஒன்பது கூட்டல் முப்பது கூட்டல் பதினாலு கூட்டல் இருபது எண்பத்தி நான்கு. இதில் நமக்கு அறிவுறுத்தும் கருத்து, திருமுருகாற்றுப்படையையும் படியுங்கள். படித்தால் மலைக்கிழவோனே என்று வருவதை ஒரு தரம் சொன்னால் எண்பத்தி நாலு லட்சம் பிறப்புகள் ஒழியும். தினமும் படித்தால் எழுகடல் மணலை அளவிட அதிகமான பிறவிகளை ஒழிக்கலாம் என்பதுதான். அடுத்து வாமன அவதாரத்தின் திருவிக்கிரமனை பாடி வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேய் என்றால் வெள்ளை வெளுக்க பளிச்சென்று வெளிப்படையாக நின்ற நாராயணன் என்று கொள்ளலாம். வெள்ளை அறிக்கை வெளியிடுக என்றால் வெளிப்படையான அறிக்கை விடுக என்பார்கள். மேலும் ஒரு கருத்து, பிரமன் வெள்ளை நிறம், உடையும் வெள்ளை, வாகனமாம் அன்னமும் வெள்ளை நிறம், இப்படி அனைத்தும் வெள்ளையாக உள்ளவர் பிரமன். எனவே வெள்ள வெளுக்க நின்ற நாராயண மாமன் சேயான பிரமன் என்றும் கொள்ளலாம். அப்படி திருமாலின் உந்தியில் வந்த பிரமனை கோபித்து முருகனை பாடுகிறார். இந்த இடத்தில் ஒன்றை கவனிக்க வேண்டும். பிரமன் வெள்ளாடை தரித்தவர், சரஸ்வதி வெள்ளை கலைச்சி. பிரமன் வெள்ளை நிறமுடைய அன்னவாகனத்தில் இருப்பவர், சரஸ்வதி வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பவள். இப்படி வெள்ளையில் மனம் கொண்டவர்கள் கணவன் மனைவியர். இது உணர்த்துவது புரிந்து கொள்ள வேண்டும். அகத்துக்காரனோடு எல்லாலும் ஒன்றி வாழ வேண்டும் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறார்கள் வாணி பிரமன் தம்பதியர். தலக்குறிப்பை இறுதியில் பார்ப்போம். முருகாசரணம்.
வதன சரோருக நயன சிலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய் பதி காதம் காதர் ஒன்று மூரும். வதன சரோருக நயன சிலீமுக வள்ளி புனத்தில் நின்று வாராய் பதி காதம் காதர் ஒன்று மூரும். வயலுமில் என ஒரு காவிடை வல்லபமற்றழிந்து மாலாய் மடலேறும் காமுக
முருகாசரணம். திருத்தணியிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் பள்ளிப்பட்டு அருகில் கொசஸ்தலை ஆற்றின் கரையில் அமைந்துள்ள தலம் வெள்ளிகரம். வள்ளிகரம் என்றும் சொல்வார்கள். அரக்கோணத்துக்கு வடக்கில் இருபத்தி இரண்டு மைலில் உள்ள வேப்பகுண்டா ரயில் நிலையத்திலிருந்து மேற்கே பத்து மைலில் உள்ளது. ஆனால் இவ்விடம் தற்பொழுது வெளியகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு மலை மீது சோமநாதர் மரகதவல்லி திருக்கோவில் உள்ளது. புவனேஸ்வரி அம்மன் உடனுரை பிருத்தீஸ்வரர் கோவில், ஸ்தலவிருட்சம் நெல்லிமரம். காஞ்சியில் ராஜசிம்ம பல்லவன் கட்டிய கைலாயநாதர் கோயில் ஒரு சிற்ப கருவூலம். கைலாயத்தை காஞ்சியில் படைத்தான் அவன். இங்கு சிவலீலைகளை சித்தரிக்கும் அற்புத சிற்பங்களுடன் பதினாறு பட்டையுடன் கூடிய தாராலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்தான் அவன். இந்த தாராலிங்கங்களை உச்சி வேளையில் தொட்டாலும் குளிர்ச்சியாக இருக்கும். பல்லவ அரசர்கள் மட்டுமே பட்டைகளை தீட்டி தாராலிங்கங்களை சிறப்பாக செய்துள்ளார்கள். இந்த லிங்கத்தின் மீது தாரா பாத்திரத்தை வைத்து அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேக தீர்த்தம் பட்டைகளின் வழியே பல கிளைகளாக பிரிந்து வழிவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
இந்த தாராலிங்க மூர்த்தியை திங்கட்கிழமை மற்றும் பௌர்ணமி நாட்களில் அபிஷேகித்து வழிபடுவோர் பதினாறு பேர்களும் பெற்று வாழ்வர் என்று புராணங்கள் குறிப்பிடுகின்றன. பல்லவர்கள் இந்த வகை லிங்கங்களை குளிர்ச்சி மிக்க கல்லில் வடிவமைத்தார்கள். ஒரு முறை தனது நாட்டின் வடபகுதிக்கு பரிவாரனுடன் விஜயம் செய்தான் ராஜசிம்ம பல்லவன். அவன் முகாமிட்ட இடம் மலை, வயல்கள் மற்றும் நீரோடைகள் நிறைந்த ஊர். அன்று சித்ரா பௌர்ணமி. அதனால் அந்த பகுதியே வெள்ளி போன்ற ஒளியுடன் காட்சி அளித்தது. அங்கிருந்து மலைக்கு ரஜதகிரி, வெள்ளிமலை என்று பெயர். ஊரின் பெயர் வெள்ளிகரம் என்னும் வெள்ளிநகர். இந்த இயற்கை சூழலை கண்ட மன்னன் இங்கு கைலைநாதனுக்கு ஒரு கோயில் அமைக்க வேண்டும் என்று அன்று இரவே தீர்மானித்தான். காஞ்சி கைலாசநாதரை போன்று பதினாறு பட்டையுடன் கூடிய சந்திரகலா லிங்கத்தை பிரதிஷ்டை செய்வதுடன் பஞ்சபூத ஸ்தலங்களிலே பிருத்திவி மண் காஞ்சியை நிறைவுறுத்தும் வகையிலே பிருத்திவீஸ்வரர் என்று பெயரிடவும் தீர்மானித்தான். சுமார் அறுநூறு ஆண்டுகளுக்கு முன் அருணகிரிநாத சுவாமிகள் வள்ளிமலையை தரிசித்து தல யாத்திரையாக இங்கு வந்து தரிசித்திருக்கிறார். வெள்ளிகரம் என்றதும் வள்ளியை கரம் பற்றிய கந்தனின் திருவிளையாடல் உள்ளத்திலே பளிச்சிடுகிறது. வள்ளியை தேடி தனிப்புனம் காத்த வள்ளிமலைக்கு செல்கிறான் கந்தன். காதலால் அவளிடம் சாமர்த்தியமாக பேசுகிறான். வள்ளி, எனது ஊர் திருத்தணிக்கு வருகிறாயா? அது இங்கிருந்து இருபத்தி ஐந்து மைல். ஆனால் குறுக்கே சென்றால் நடுவிலே ஒரே ஒரு வயல் மட்டும்தான் என்று அன்புடன் அழைக்கிறான். இந்த அன்பு வேண்டுகோளை நாம் தற்பொழுது பாடிய அருணகிரிநாதர் திருப்புகழை கேட்டோம். சிறிய கிராமம், கோபுரமில்லாத கிழக்கு நோக்கிய வாயிற்புறம், வெளிப்புற வாகன மண்டபம் பழுதடைந்துள்ளது. உள்ளே பலிபீடம், நந்தி மண்டபம், கொடிமரம் இல்லை. தென்புறம் அதில் சிதைந்துள்ளது. வெளிப்பிராகாரத்தில் தென்மேற்கில் வெள்ளி விநாயகர் சந்நிதியும் விமானமும் பழுதடைந்திருக்கின்றன. தென்புறமாக சந்நிதி நுழைவாயில் நுழைந்ததும் மகா மண்டபத்தில் விநாயகர் பெரிய திருமேனியுடன், அறுமுக பெருமான் பன்னிரு கரங்களில் ஆயுதங்களுடன் மயில் மேல் அமர்ந்த கோலம், வலப்புறத்தில் கையில் வில்லுடன் கண்ணப்ப நாயனார், அர்ஜுனன் என்றும் சிலர் சொல்கிறார்கள். கண்ணப்பர் அளித்த நைவேத்தியத்தை ஏற்றுக்கொண்ட காளத்திநாதன் தம் கண்ணில் குருதி ஒழுக வைத்து லீலை புரிந்தது இந்த தல திருப்புகழை குறிப்பிடுகிறார் அருணகிரியார். அவர் வெள்ளிகர முருகனை பாடிய நவரத்ன திருப்புகழ் என்னும் ஒன்பது திருப்புகழ் பாடல்களில் ஏழு பாடல்களில் வெள்ளிநகர் என்றே குறிப்பிடுகிறார். அது மட்டுமன்றி வள்ளிமலை, வள்ளியின் பிறப்பு, வள்ளி குருவியோட்டிய திணைப்புனம், அவள் கொடுத்த தினைமாவு, அவள் மீது மையல் கொண்டது, அவள் கரம் பிடித்தது ஆகியவற்றையும் பாடி இன்புறுகிறார். இங்குள்ள தூண்களில் கண்ணப்ப நாயனார், விஷ்ணு துர்கை முதலான சிற்பங்கள் உள்ளன. இந்த மண்டபத்தின் தென்பகுதியில் நவகிரக சன்னதி இருக்கிறது. அடுத்து அர்த்த மண்டபம். இங்கு விநாயகர், சோமஸ்கந்தர், சண்டிகேஸ்வரர், தனி அம்மன், ஸ்ரீதேவி பூதேவி சமேத விஜயராகவர் ஆகியோரின் ஐம்பொன் சிலைகள் உள்ளன. கஜபிருஷ்ட அமைப்பில் கருவறை. கோவில் வெளிப்பிராகாரத்தை வலம் வரும் பொழுது கர்ப்பகிரகத்தின் பின்புறம் விமானம் இல்லாத முருகன் சந்நிதி மிகவும் குறுகலாக உள்ளது.
முருகப்பெருமான் சுமார் மூன்றடி உயரத்தில் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். அவருக்கு பின்புறம் மயில் உள்ளது. அவர் ஒரு முகமும் நான்கு கரங்களும் கொண்டுள்ளார். பின் இரு கரங்களில் வஜ்ரசக்தியும் முன் வலக்கரம் அபயமுத்திரையிலும் பின் இடக்கரம் இடுப்பிலும் வைத்த அமைப்பு. இருபுறமும் வள்ளி தேவயானை இருக்கிறார்கள். சிற்ப அமைப்பை பார்க்கும் பொழுது இங்கு முதலிலே முருகனும் வள்ளியும் மட்டுமே இருந்து பிறகு தேவயானை சிலை வைத்திருக்கலாம் என தோன்றுகிறது. வடக்கு பிராகாரத்தில் தெற்கு நோக்கி அம்பிகை புவனேஸ்வரி சந்நிதி அமைந்திருக்கிறது. இங்கும் விமானம் இல்லை. சுமார் நான்கு அடி உயரத்தில் பாச அங்குசம் ஏந்தி நின்ற திருக்கோலத்திலே அழகாக காட்சியளிக்கிறாள். பிருத்திவி ஈஸ்வரருக்கு பொருத்தமாக உள்ள உலகெங்கும் வியாபித்து புவனத்தை காப்பவள் இந்த அம்பிகை. சிறு கிராமத்தில் உள்ள கோவில் என்பதனால் நகரத்தில் உள்ளது போல சாதாரணமாக திறந்து வைத்திருப்பதில்லை. கோவில் மூடியிருந்தால் எதிர் வீட்டில் உள்ள ஸ்ரீ மோகனாச்சாரியை விசாரியுங்கள், கட்டாயம் உதவுவார் என்று அறிகிறோம். இந்த திருத்தலத்தில் திருப்புகழ் ஸ்தல ஆராய்ச்சி திலகம் இத்தலத்தின் திருப்புகழ் பாடல்களை கல்வெட்டாக பொறித்திருக்கிறார். அவற்றில் ஒரு பாடலை நமது சபையின் சார்பில் நிறுவியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். முருகாசரணம். முகார்ப்பணமஸ்து.